போடுறா போடுறா வெடியை போடுறா. ஸோ வெடிலாம் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா போட்டு கொளுத்தி விடுங்க மக்களே. So welcome to Mani's Views guys. So eviction அப்டேட்டோட தான் வந்திருக்கேன். என்னடா ஒன்றா ரெண்டா யார் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தோம். நாம் நினச்ச மாதிரியே நம்ம ரெண்டு பேரும் வெளியே போகணும்னு நினச்ச மாதிரியே ரெண்டு பேரும் வெளியே போயிட்டாங்க. ஸோ தர்ஷிகா அண்ட் சத்யா அவர்கள் எலிமினேட் ஆகிட்டாங்க மக்களே. ஸோ நீங்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதே சந்தோஷத்தோட வீடியோக்கு ஒரு லைக்கை பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு ஹேப்பனிங்ஸில் வந்துட்டு நம்ம செகண்ட் ப்ரோமோ பார்த்துருப்போம். செகண்ட் ப்ரோமோலே வந்துட்டு நம்ம காலையில் லைவ் போட்டு நம்ம அனௌன்ஸ் பண்ண மாதிரி ஒரு எவிக்ஷன், சத்யா அவர்கள் எவிக்ட் ஆயிட்டாரு. இன்னைக்கு எபிசோடில் நீங்கள் அதை பார்க்கலாம். So Sathya is evicted in in Saturday's episode ஷூட்டில் சத்யா is evicted, ஓகேங்களா? ஸோ அவ்வளோதானா மணி, இன்னொருத்தர் யாரும் இல்லையா அப்படின்னு கேட்கறது புரியுது. ஸோ இன்னொரு எவிக்ஷனும் இருக்குது. அது வந்துட்டு சண்டே எபிசோடில் நடக்குது, பார்த்துக்கோங்க. சண்டே எபிசோடில் நம்ம தர்ஷிகா அவர்கள், நம்ம டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்கா அவர்கள் எவிக்ட் ஆகிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் எதுக்கு வெயிட் பண்ணிட்டு பண்டிகையை கொண்டாட வேண்டியதானே அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்கறது எனக்கு புரியுது. ஸோ பண்டிகையை கொண்டாட வேண்டியதான். ஆக்சுவலி இது வந்துட்டு ஓட்டிங் ஆர்டர் வைஸ் தான் அவங்க வந்துட்டு இது பண்ணியிருக்காங்க. நம்ம சொன்ன மாதிரி ஜாக்லின் அவர்கள் ஃபர்ஸ்ட்ல இருக்காங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி கீழே டேஞ்சர் ஜோனில் வந்துட்டு தர்ஷிகா அவர்கள் அண்ட் சத்யா அவர்கள் இருக்காங்கன்னு சொல்லியிருந்தோம். சத்யா லீஸ்ட்னு சொல்லியிருந்தோம். சத்யா அதே மாதிரி லீஸ்ட்னால ஃபர்ஸ்ட் எவிக்ட் பண்ணியிருக்காங்க சாட்டர்டே எபிசோடில். ஸோ நாளைக்கு தர்ஷிகா அவர்களை எவிக்ட் பண்ணுவாங்க. ஸோ எல்லாமே பயங்கரமாக போயிட்டுருக்கு. நிறைய சாட்டர்டே ஹேப்பனிங்ஸில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு எல்லாத்துக்கும் அப்டேட் பண்ணுறேன். ஸோ வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் இந்த எவிக்ஷன் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள். பட் ஆனால் வந்துட்டு இந்த பிளான் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு ஒரு எவிக்ஷன் பண்ணுறதா தான் இருந்துச்சு சத்யாவை. பட் வந்துட்டு விஜேஎஸ் அவர்கள், நம்ம மக்கள் செல்வ செல்வன் விஜேஎஸ் அவர்கள் வந்துட்டு ரெக்கமெண்ட் பண்ணி அவர் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டு எவிக்ஷன் வைங்க, ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்குது, ரெண்டு பேரை எலிமினேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. சொன்னோடனே இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, உடனே வந்துட்டு அவங்களுக்கு அந்த கண்டென்ட் முக்கியம் இல்லையா, ஸோ உடனே வந்துட்டு பயங்கரமாக ஒரு மீட்டிங்ஸ்லாம் போட்டு பயங்கரமாக யோ ஆலோசிச்சு நம்ம வந்துட்டு அன்சிதா அவர்களை எடுக்கலாமான்ற மாதிரி யோசிச்சிருக்காங்க. நாம சொல்லியிருந்தோம் இல்லையா, அன்சிதா, தர்ஷிகா, சத்யா அந்த மூணு பேருமே டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்கன்னு சொல்லி. ஸோ அதே மாதிரி அவங்க வந்துட்டு அன்சிதாவை எவிக்ட் பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு ஃபைனலாக வந்துட்டு நம்ம தர்ஷிகா அவர்களை எவிக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்துட்டு பயங்கரமான நியூஸு. ஸோ உங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்குமே பர்சனலாக I am feeling very ஹாப்பிங்க. ஏன்னா வந்துட்டு இந்த கேமுக்கு வந்துட்டு ஒன்றுமே பண்ணாத ஒரு ஆள், அப்புறம் வந்துட்டு கேமுக்கு நிறைய நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணிட்டு நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருந்த ஒரு ஆள் வந்துட்டு ஒரு கேமில் ரொம்ப ஒரு மாதிரி இது பண்ணி மக்களால் ரொம்ப நெகட்டிவ் இது வாங்கியிருக்காங்க நம்ம தர்ஷிகா அவர்கள். சத்யா அவர்கள் வந்துட்டு is genuinely is வந்துட்டு ரொம்ப நல்ல சோல் தான். பட் இந்த கேமுக்கு அவர் வந்துட்டு இதாகலை, செட் ஆகலை. ஸோ அதனால இத்தனை நாள் அவர் வந்து வெளியே வந்து இருந்ததே பெருசு. So Darshika and Sathya is evicted from Bigg Boss eight Tamil. இந்த வாரம் டபுள் எவிக்ஷன், டபுள் தபாக்கா மாதிரி டபுள் எவிக்ஷன். ஸோ சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஹாப்பி வீக்கெண்ட், எல்லாருமே என்ஜாய் பண்ணலாம். ஸோ மக்களே மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சாட்டர்டே ஹாப்பனிங், சாட்டர்டே எபிசோடில் என்னெல்லாம் ஹாப்பனிங்ஸ் ஆக போகுதுன்றதை நான் வந்துட்டு அப்டேட் பண்ணுறேன். வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுவேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.